ஹாய்ப்பா, welcome to mummy life style. அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அம்மா இன்றைக்கி காலையில் கோதுமை தோசை ஊற்றினேன். இன்றைக்கி நான் எங்களுக்கு உலக சாதனை சங்கம் நிகழ்ச்சி திருப்பூரில் நடக்குது. அதுக்காக வேண்டி போகிறக்காக வேண்டி அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால் அவங்களுக்கு கோதுமை தோசையும் வெங்காய சட்னியும் அரைச்சி கொடுத்துட்டேன். எந்த வேலை இருந்தாலும் எங்கே போகிறதுனாலும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா அவங்களாம் உடம்பு சரியில்லாதவங்க, இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணம்னா வேறு எங்கேயாவது வாங்க சொல்லிடுவேன். இன்றைக்கி மத்தியானம் 1:30க்கு தான் புறப்படுறதுனால காலையில் செஞ்சுட்டேன். மத்தியானத்துக்கு களியும் கருவாட்டு குழம்பும் வச்சேன். களி ராகி களி கருவாட்டு குழம்பு சூப்பர் காம்பினேஷன். எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன், மிச்சம் ஆயிடுச்சு, அவ்வளோ சாப்பிட முடியல. சரி இருந்தால் நாளைக்கு காலையில் கரைச்சி கரைச்சி குடிச்சிக்கலான்னு கருவாட்டு குழம்பு களியும் எனக்கு எடுத்து வச்சாச்சு. இதையும் பாதி கொஞ்சம் கொடுத்துட்டேன் பக்கத்து வீட்டு குட்டிமாவுக்கு. இவ்வளவு இருந்தால் என்ன பண்ணுவேன், கொஞ்சமாக எடுத்து தான் சாப்பிட்றதுனால மிச்சம் இருந்தால் கொடுத்துருவேன். மருதாணி வைக்கலான்னு ரொம்ப நாளாச்சு எங்களுக்கு. இன்றைக்கி உலக சாதனை நிகழ்ச்சிக்காக வேண்டி மருதாணி வச்சே ஆகணும்னு நேற்று வைக்க முடியலை, நேரம் இல்லை. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. மழைக்கு அதுக்கு தலை தலை தலைன்னு இருக்குது. அப்படியே கை உருவும் போதே கையெல்லாம் செவக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. உருவியாச்சு. இந்த மரமெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி உலக இது அரங்கேற்ற நிகழ்ச்சிக்கு போகிறப்போ அதை பொறிக்கிற மருதாணி குச்சி சின்னதாக இப்போ ஈக்குமாத்து குச்சியாட்டவே இருக்கும். அதவே நட்டு வச்சாலே தலை தலைன்னு வந்துடும். அது மாதிரி நட்டு வச்சது தான் இந்த மாதிரி 2 மரம் நட்டு வச்சுருக்கிறேன். அதனால் அந்த குச்சியும் கொண்டுட்டு போய் நட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி நட்டு வச்சு தண்ணி ஊற்றினாலே வந்துடுது. அதனால் ரெண்டுமே எதுவுமே வராமல் இல்லை. 2-3 அரங்கேற்றத்துக்கு போய் அந்த குச்சியை மட்டும் நட்டு வச்சதை இந்த மாதிரி இவ்வளோ பெருசு மரமாக வந்துடுச்சு எனக்கு பின்னாடி, கடைக்கு பின்னாடி, கடைக்கு முன்னாடி வேப்ப மரத்துக்கடியில் அதே மாதிரி குச்சி தான், சின்ன குச்சி நட்டு வச்சு அவ்வளோ பெருசு வந்துருச்சு. முல்லைப்பூ செடி வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் செடி வளர்த்துறதுல ஆர்வம் அதிகம். வேப்ப மரம் காலையில் தான் சுத்தம் பண்ணேன். பீக்கங்காய் செடி மேலே போயிருந்ததா கச கசன்னு பீக்கங்காயும் கருப்பாக ஆயிடுச்சு பனிக்கு. அதனால் இனி செடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூராத்தையும் எடுத்துகிட்டு பூரா சுத்தம் பண்ணி விட்டேன். மருதாணி ஒரு 20 நிமிஷம்தான் வைக்கிறதுக்கு நேரம் இருந்தது. சீக்கிரம் செவந்துருச்சு. அவ்வளோதான் நேரம் இருக்குது, மத்தியானம் பெறப்பண்ணுங்கிறனால கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கடையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு குளிச்சுட்டு பஸ்ஸுக்கு கிளம்பியாச்சு. எங்களோட டீமு, நாங்கள் கற்றுக்கிட்ட டீமு, நாங்கள் கற்றுக் கொடுத்த ஒரு டீமு எல்லாத்தையும் பெறப்பட்டு உக்காந்தாச்சு. இது எங்கள் 2 டீமோட சேர்ந்தது. இன்னொரு பஸ்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். திருப்பூர் போகணும். நாங்கள் தாராபுரம், தாராபுரத்துலேருந்து திருப்பூர் போகணும். இது என்னோடய ரிலேஷன் தான் இந்த பொண்ணு.
தாராபுரம் போயாச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். 5000 கலைஞர்கள்ங்கிறப்போ இங்கே வந்து இந்த தலை சீவுறது, சேலை கட்டுறது, பஸ்ஸுக்கு முன்னாடியே இறங்கி பிள்ளைகளாம் கலைஞ்சு பஸ்ஸில் வரும்போது தலை கலைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க குட்டீஸுகளுக்கு. பெரியவங்கள்லாம் நாங்கள் எங்களுக்கு இதே போதும் அப்படின்ட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுத்த டீம் பிள்ளைங்க. ஒரு செல்ஃபி. பாதி ஆடி முடிஞ்சோன்னே வேர்த்தது பாருங்க, அப்படி ஒரு வேர்வை. தினம் ஆடிட்டோம்னா உடம்பே அப்படியே இதில் போயிட்டேன்னா எனக்கு எப்படி என்னன்னே தெரியல, பாசிட்டிவ் பயங்கர வைப்ஸுப்பா. நான் முதல்ல என்னோடய வயசுக்கு இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் மனசு எனக்கு ரொம்ப ஆசை இதை கற்றுக்கிடணும்னு கற்றுக்கிட்டாச்சு. ஒரு 2 நாள் எனக்கு எதுவுமே பிடிபடவே இல்லை இந்த நிகழ்ச்சிக்கு போய் அப்புறம் 2 நாள் என்னோடய பேத்தி தான், அம்மாச்சி இது உங்களுக்கு வரும் கண்டிப்பாக பண்ணுங்கன்னு அவள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணா, வேறு யாருமே சொல்லலை. போயாச்சு. 2-3 நாளையில் அப்புறம் எனக்கு இது மேலே அப்படி ஒரு பைத்தியம்னே சொல்லலாம் அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியை கொடுக்கறது இந்த ஆட்டம் தான். மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உள்ளே போயிட்டேன்னா அந்த 3 மணி நேரமும் எனக்கு என்னையவே நானும் மறந்துடுவேன். இது வந்து நிறைய நெகட்டிவ் சொற்களுமே வந்தது. இருந்தாலும் அதெல்லாம் நான் என்னமோ பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும், நமக்கு மனசுக்கு பிடிச்சது நம்ம செய்வோம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டப்பெல்லாம் யார் நமக்கு கொடுத்தாங்கங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால்.